மஹா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய விலாசம். காப்புச் செய்யுள். சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி. அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞானச் செம்மணிச் சுடரே போற்றி. கற்பகக் கருவே தெய்வக் கருமலை பழமே போற்றி. சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி. அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞானச் செம்மணிச் சுடரே போற்றி. கற்பகக் கருவே தெய்வக் கருமலை பழமே போற்றி. அற்பனென் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி. நற்பதத் துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி. பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி. அற்பனென் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி. நற்பதத் துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி. பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞானச் சூரிய குருவே போற்றி. மஹா ஸ்ரீ சூரிய விலாசம். உண்மையை உண்மையாய் உண்மையில் தேடியே உண்மையாய் கொண்ட ஒன்றை. உண்மையை உண்மையாய் உண்மையில் தேடியே உண்மையாய் கொண்ட ஒன்றை. உயரகப்பை ஞான உன்னத குதம்பையும் உடலிடை கண்ட ஒன்றை. உண்மையை உண்மையாய் உண்மையில் தேடியே உண்மையாய் கொண்ட ஒன்றை. உயரகப்பை ஞான உன்னத குதம்பையும் உடலிடை கண்ட ஒன்றை. வெண்மையின் மத்தியில் விளையாடி வெளிவரும் வேதமென்றான ஒன்றை.
வெண்மையின் மத்தியில் விளையாடி வெளிவரும் வேதமென்றான ஒன்றை வேண்டிட்ட அழுகணி வெண்மணிச் சித்தரும் வெறியுடன் வென்ற ஒன்றை. வெண்மையின் மத்தியில் விளையாடி வெளிவரும் வேதமென்றான ஒன்றை வேண்டிட்ட அழுகணி வெண்மணிச் சித்தரும் வெறியுடன் வென்ற ஒன்றை. திண்மையும் திறமையும் தேடித் தவிக்கின்ற தேவரும் கண்ட ஒன்றை. திண்மையும் திறமையும் தேடித் தவிக்கின்ற தேவரும் கண்ட ஒன்றை. திருவள்ளுவர் தெய்வ தெய்வீக ஔவையும் தரிசனம் பெற்ற ஒன்றை. திண்மையும் திறமையும் தேடித் தவிக்கின்ற தேவரும் கண்ட ஒன்றை. திருவள்ளுவர் தெய்வ தெய்வீக ஔவையும் தரிசனம் பெற்ற ஒன்றை. அண்ணலே அடியனென் அறிவிடை சேர்த்தனல் ஆதிமெய் ஞான குருவே. அண்ணலே அடியனென் அறிவிடை சேர்த்தனல் ஆதிமெய் ஞான குருவே. அற்புத விலாசமாய் ஆன கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே. அண்ணலே அடியனென் அறிவிடை சேர்த்தனல் ஆதிமெய் ஞான குருவே. அற்புத விலாசமாய் ஆன கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே. அற்புத விலாசமாய் ஆன கண்மணி காட்டி அருளீந்த பாத சரணே. சகலமும் சித்தி பெறும்.
மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவிப்பொழிவில் இன்றைய தினம் சூரிய விலாசம். கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்?
கண்ணுக்குத் தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம்? கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கனலான சூரியனுக்கு என்ன விலாசம்? கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம்? கண்ணே சூரியனாய் அதிரும் மென் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம்? அதுதான் மகனே மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம், ஞான பிரம்மாண்ட விலாசம், விசாலமான கால விலாசம், ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம், நொடி நொடியாய் யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடிகால யுக விலாசம், உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம், பிறவி பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம், பதினான்கு சீர்விருத்தமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பரமபதி விலாசம், பரமானந்த விலாசம். உணர்ந்து கொள் கண்ணா, ஜென்மலாப விலாசம்.